ஐபிஎல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு த்ரில்லரான மேட்ச், ஒரு டீமை எலிமினேட் பண்ண போகிறாங்க, ஒரு டீம் வந்து கடைசி மூச்சில் ஒரு மைலில் தப்பிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சேஸான ஒரு 222 ரன்கள் சேசிங். ஸோ லாஸ்ட் பால் வரைக்கும் ஒரு த்ரில்லர், அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, இல்லை நான் ஒரு பவுலராக இருந்தாலும் நான் அடிப்பேன் பேக் டு பேக் 3 சிக்ஸு அப்படின்லாம் சொல்லி அடித்து ஃபினிஷ் பண்ணுறத ஒரு விஷயம் எல்லாம் ஐயோ சான்ஸே இல்லை. பட் அதுலேயுமே ஒரு ட்விஸ்ட்டு, சிக்ஸே அடிச்சாச்சு இதுக்கப்புறம் என்னப்பா ரன்னு தானே அப்படின்ற போது அதில் நடந்த ட்விஸ்ட்டு ஐயோ. ஸோ RCB vs KKR match வேற லெவலான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தாறுமாறான ஒரு மேட்ச்சு. ஸோ இந்த ஒரு மேட்ச் ஃபுல் ஹைலைட்ஸை தாண்டி அந்த ஃபினிஷிங் த்ரில்லர் என்ன நடந்துச்சு அப்படின்றத கிளியராக பார்ப்போம். ஸோ KKR ஸ்டார்டிங்கில் ப்ளே பண்ணி 222 ரன்கள் அடித்து ஒரு சூப்பரான ஒரு டோட்டலை செட் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக அதை பாராட்டி ஆகணும். எக்ஸலண்ட்டான ஒரு play. Phil Salt, Rinku Singh, Shreyas Iyer, அதை தொடர்ந்து ஆண்ட்ரூ ரசல் மற்றும் ஃபினிஷிங்கில் வந்து எக்ஸலண்ட்டாக அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 222 ரன்கள் நல்ல ஒரு ஸ்கோர் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. 200க்குள்ளேயே சுட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த ஃபினிஷிங்கில் KKR batsman எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணது ஒரு நல்ல ஒரு டோட்டல் செட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த பக்கம் RCB சைடில் இதை வின் பண்ணியே ஆகணும்டா, எங்கள் தலையெழுத்தே இந்த மேட்சை நம்பி தான்டா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து RCB வந்து எல்லா மேட்சும் ப்ளே பண்ணி ஆகணும், இந்த மேட்சை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கட்டாயமாக பட்டுச்சு. அதில் விராட் கோலி செமையான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தார். 2 6 4 அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 250 ஸ்ட்ரைக் ரேட்டில் மரண மாசான ஒரு ஸ்டார்ட் ஒன்று கொடுத்துட்டு இருந்தார். ஆஹா இன்னைக்கு கிங் கோலிக்கான நேரம்டா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹர்ஷித் ராணா அன்எக்ஸ்பெக்டட் ஸ்லோவர் பால், கிட்டத்தட்ட நோ பாலா அபோவ் வேஸ்டா அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்தே போச்சு. பட் அந்த ஒரு இடத்துல விராட் கோலி கிரீஸை தாண்டி வந்ததுனால விக்கெட் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. ஸோ என்ன தான் ஸ்டார்டிங்கில் விராட் கோலி போயிட்டாரு, ஃபார்டு பிடிசும் சரியாக அடிக்கல. அதனை தாண்டி will Jacks மற்றும் ராஜத் பட்டிதார் ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்து நாங்கள் வின் பண்ணி கொடுக்குறோம் ஆர்சிபிக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸலண்ட்டான ஒரு பிளே கொடுத்து வந்து நல்ல ஒரு வின்னிங் கான்ஃபிடென்ட்டை கொடுத்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 60 பாலுக்கு 100 ரன் அடித்தா போதும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 10 ஓவருக்கே 122 ரன்கள் அடிச்சு வெறும் 100 ரன் அடிங்கப்பா 10 ஓவருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. பட் அதுக்கப்புறமா கேமரன் கிரீன் 6 ரனுக்கு விக்கெட் இழந்திருப்பாரு. அடுத்தடுத்ததாக லோமோர், அடுத்தடுத்து பிரபுதேசாய் அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் விக்கெட் இழந்தாங்க. ஸோ RCB ஏன்பா பொறுப்பே இல்லாமல் விளையாடுறீங்களே, உங்களோட டிசைடிங் மேட்ச் இதில் போய் இப்படி விளையாடுறீங்களே அப்படின்னு சொல்லி பலருமே வந்து வெறுப்பை காட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எல்லாரோட நம்பிக்கையுமே தினேஷ் கார்த்திக் மேலே தான் போச்சு. பட் தினேஷ் கார்த்திக் நிறைய ட்ரை பண்ணார். பட் ஒரு சில விஷயம் கனெக்ட் ஆகலை. இருந்தாலுமே சிக்ஸஸ் பவுண்ட்ரிஸ்னு அடித்து கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கொண்டு வந்தார். ஒரு சிங்கிள்ஸ் எல்லாம் எடுக்காது எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போதோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக தினேஷ் கார்த்திக்கும் விக்கெட் இழந்து போவார். கடைசி ஒரு ஓவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 21 ரன்கள் தேவை அப்படின்ற மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருந்துச்சு. தினேஷ் கார்த்திக் இல்லை, கரண் சர்மா என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரண் சர்மா கடைசி ஓவரில் 3 சிக்ஸ் அடித்து நானும் ஒரு பேட்ஸ்மேன் தான்டா, நானும் பிக் ஹிட்ஸ் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதுவும் யாரோட பாலில், மிட்டல் ஸ்டார்க்கோட பாலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 சிக்ஸ் அடித்தது பலரையுமே வந்து வியக்க வச்சிருச்சு. விராட் கோலியெல்லாம் வந்து ஐயோ கையிலே பிடிக்க முடியாதுப்பா அப்படின்ற அளவுக்கு முடிஞ்சு மேட்சே முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது தினேஷ் கார்த்திக் விக்கெட் போனதுக்கப்புறம் இல்லை நாங்கள் இன்னும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி 3 சிக்ஸ் அடித்து வெறும் 2 பாலுக்கு 3 ரன் அடித்தா வின்னு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து நிப்பாட்டினார். அழகாக ஒரு பாலுக்கு ஒரு சிங்கிள் அடித்தா கூட ட்ரா ஆயிரும், அவ்வளோதான் ஆர்சிபி தப்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது கரண் சர்மா விக்கெட் இழப்பார். மிட்டல் ஸ்டார்க் எப்படிப்பா எப்படிப்பா அந்த கேட்சை கீழே குனிஞ்சு பிடிச்ச, முதுகு வலிக்கலையா இடுப்பு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் கேட்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த ஒரு அன்பிலீவபிளான கேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியுமே வந்து ஆர்சிபியை வந்து மிகப்பெரிய பதற்ற நிலையை கொண்டு போச்சு. கடைசி ஒரு பால் 3 ரன்கள் எடுத்தால் வின்னு, 4 அடித்தா வின்னு, 2 ரன் அடித்தா சூப்பர் ஓவர். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பால் கேப்பில் போச்சு, 1 ரன் ஓடினாங்க. ரெண்டாவது ரன் ஓடி வரும்போது கேகேஆரோட விக்கெட் கீப்பர் ஃபில் சால்ட் என்னமா ஒரு ஸ்டெம்பிங்க, கிட்டத்தட்ட மனுஷன் அப்படியே ஏர்லேயே பறந்தார். ஏதோ ஃபைனல்ஸ் ப்ளே பண்ணுறோம் நாட்டுக்காக அப்படின்ற அளவுக்கு அப்படியே உயிரை கொடுத்து ஒரு டைவ் அடித்து ஒரு ஸ்டெம்பிங் பண்ணுவார். ஆர்சிபி அவங்களோட விக்கெட்டை இழந்துருவாங்க, அவங்களோட மேட்சையுமே தோற்றுருவாங்க. எனவே ஆர்சிபிக்கான winning chances for play offs அப்படின்றது ரொம்பவுமே ரொம்பவுமே கம்மி அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஸோ ஒரு மிகப்பெரிய போராட்டம், one of the best thriller அப்படின்னே சொல்லலாம். சில பேர் தினேஷ் கார்த்திக் பாலை வேஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவருக்கும் கரண் சர்மா அடிப்பார்னு கனவாக கண்டேன் கோபால் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட்டில் இருக்கும். மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தார், அவரால் அடிக்கிற கேப்பபிலிட்டியும் இருந்துச்சு, அடித்தார். பட் அவரோட பேட் எட்ஜில் பட்டு விக்கெட் இழப்பார்னு அவரே நினச்சிருக்க மாட்டார். பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேட்ச்சு. ஒரு ரன் வித்தியாசத்தில் கேகேஆர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி இந்த ஒரு ஐபிஎல்லை விட்டு வெளியேறாங்களான்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். நிச்சயமாக ஆர்சிபிக்கான வாய்ப்புகள் டோட்டலாக வந்து டவுன் ஆயிருக்கு. இந்த ஒரு லாஸ்ட் ஓவர் த்ரில்லர் தினேஷ் கார்த்திக் பண்ணது சரியா? அவருக்கு கரண் சர்மா அடிப்பாரா இல்லையான்றது தெரியாது. கரண் சர்மா அடித்தது கூட எல்லாமே பர்ஃபெக்ட் ஷாட்ஸா அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது. இல்லை ஆர்சிபிக்கு தலையில் எழுதிருக்குது அவ்வளோதானா, அவங்களுக்கான லக் சுத்தமாக இல்லையா? உங்களோட தாட்ஸ் என்ன இந்த ஒரு த்ரில்லிங்கான மேட்சை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.